ரமதானில் பாவ மன்னிப்பை தேடாமல் எப்போது தேடப் போகிறோம் ரமதானில் என் ரப்புக்கு முன்னால் கண்ணீரை சிந்து அழுகாமல் எப்போது கண்ணீரை சிந்து அழுகப் போகிறோம் ரமதானில் இரவுடைய நேரங்களில் அல்லாகுவை நின்று அழைக்காமல் எப்போது அல்லாஹுவை அழைக்கப் போகிறோம் ரமதானில் எம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தேடாமல் எப்போது பாவங்களுக்கு மன்னிப்பை போகிறோம் அதன் காரணமாகத்தான் அல்ல அவருடைய தூதர் சொல்லி சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்து அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் அவர்கள் நாசமாகட்டும் தூதர் சொன்னார்கள் பயம் இல்லை அச்சமில்லை இதுவரை என் ரப்பிடத்திலே கரமைந்து என் பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி கண்ணீர் சிந்திய நாள் இந்த ரமதானில் உண்டா யார் சொல்ல முடியும் இரவுடைய நேரத்தில் தனித்து தொழுது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அழுது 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 சுஜோதில் கிடந்த நாள் இந்த ரமதானில் உண்டா தூதர் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அல்லாஹுவை அழைத்தார்கள் ரமதானில் முழு ரமதானும் இபாதத்தோடு சூழப்பட்டது அவர்களுக்கு ஆனால் என்னுடைய ரமதான் உறக்கத்தோடும் சோம்பேறித்தனத்தோடும் உணவோடும் சாரிலும் இஃப்தானியுடைய உணவை தயாரிப்பதிலும் ஆடைகளை வாங்குவதற்காக கடை கடைகளையாக அனைவரையும் கழிந்து கொண்டிருக்கிறது கடைசி பத்து வந்தால் முஸ்லிம் சமூகம் முழுவதும் ஷாப்பிங் மாலை இரவு தெரியாது லைலத்தில் கதருடைய இரவாக இருக்கிறான் இவன் துணியை வாங்கி கொண்டிருப்பான் அவனுக்கு தெரியாது அந்த இரவில் அல்ல விதித்த விதி அந்த வருடத்துடைய மரணம் என்று அந்த மரணத்தை அந்த அந்த இரவில் அல்ல விதித்த விதி அவனுடைய செல்வம் குறையும் என்பதை அவன் நோயில் அகப்படுவான் என்பதை அல்லாகவை எஞ்சி கொள்ள வேண்டும் இந்த நாளில் இந்த இரவில் கரம் கொடுத்து அல்லாகவை அழைக்க வேண்டும் அந்த விதியை மாற்றும் அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்குமானால் ஆனால் அல்லாஹ் என் வாழ்வை நீட்டிக்கொடு என்று கேட்க வேண்டிய இரவு ரப்பிடத்திலேயா அல்லாஹ் நான் செய்த பாவங்களை மன்னித்துவிடு என்று கேட்க வேண்டிய இரவு அது அல்லாஹ் எனக்கு விதித்திருக்கக்கூடிய நோயை நீக்கிவிடு என்று கேட்கக்கூடிய நேரம் அது அல்லாஹ் என் குடும்பத்துடைய பிரிவை அந்த பிரிவில் இருந்து அவர்களை காப்பாற்றிவிடு என்று கேட்க வேண்டிய நேரம் அது அந்த நேரத்தில் இவன் உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த இரவை பாதுகாக்கினால் இவனை விட அல்லாஹிடத்திலே நஷ்டவாலை அல்லாஹிடத்திலே எழிவுக்குள்ளானவன் அல்லாஹிடத்திலே கேவலத்திற்குள்ளானவன் யாரும் கிடையாது

உள்ள மதை கேட்கும் பொழுது சோம்பல் படுகிறது அதை கேட்கும் பொழுது போர் அடிக்கிறது குரானுடைய வசனங்களை ஓதி அர்த்தம் சொன்னால் அவர்களுக்கு அதுவெல்லாம் தேவையில்லை ஒரு நபித்தோருடைய மரண செய்தி அல்லது ஒரு தியாகத்தை சொன்னால் அவருடைய உள்ளமதை ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறது என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் கதை கேட்பதிலும் வரலாறுகளை தெரிந்து அதை உள்ளத்திலே ஆனந்தத்திற்குரியதாக உள்ளத்திலே கவலைக்குரியதற்காக மாற்றுவதிலும் தான் என்னுடைய சமூகம் பழகிவிட்டதை தவிர குர் வசனத்தை கேட்டு அழுவதையோ குர் வசனத்தை கேட்டு இன்பம் காண்பதையோ குர் வசனத்தை கேட்டு உள்ளத்தின் ஆறுதலை தேடுவதையோ எடுத்துக் கொள்வதில்லை குர்ஆன் இன்ன காதல் குர்ஆனை ஏகத்தில் இல்லத்தை ஹியா அக்குவா உங்களுக்கு நேர்வழி கட்டக்கூடிய புத்தகம் இந்த குர்ஆன் உள்ளத்தின் கவலையா அதா விதிக்கிறில்லா ஹித்த துமையுங்கள் குழு உள்ளத்தின் அமைதிக்கு கல்லா கொடுத்த வேதம் அது உங்களுக்கு நோயா உள்ளத்தாலும் வெளிப்படையாலும் அருளாக நோய் நிவாரணையாக அல்லாஹ் இறக்கி இருக்கிற வீதம் அது அல்லாவின் மீது ஆதரவு வைப்போம் அல்லாவின் மீது நல்லெண்ணம் அல்லாஹ் அல்லாஹினுடைய பாவங்களை மன்னிப்பான் எம்மை அல்லாஹ் ரபுல் அலமீனு அடியாக பட்டியல் இருந்து ரமதானில் இணைப்பான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் கதருடைய வாக்கியத்தை எமக்கு தருவான் கதருடைய அல்லாஹ் ரபுல் ஆலமின் எந்த நன்மையோடு அந்த லைலத்தில் கதருடைய இரவை சூழ்ந்தானோ அந்த நன்மைகள் அனைத்தையும் அடையக்கூடிய வாக்கியத்தை எமக்கு தருவான் லைலத்தில் கதருடைய இரவை இரவின் முக்கியத்துவத்தை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை தட்டி எழுப்புங்கள் உள்ளத்தாலும் கரங்களாலும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் அதற்கு எமக்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் ரபுல்லாலமின் இஹ்லாசோடு என்னுடைய உரைகளையும் என்னுடைய செவிகளையும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் ஆக்கி அதை என்னுடைய உள்ளத்திலே கொண்டு போய் சேர்த்து என்னுடைய வாழ்வில் அந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு அல்லாஹு ரபுல்லாலின் எமக்கு அருள் செய்யட்டும் யா அவெல்லாம் ஏழைகள் அல்லாஹான் செல்வந்தன் வசதி உடைத்தவன் ஏழைகளை ஏழைகளாக உணர்வு குற்றவாளிகளை குற்றவாளிகளாக உணர்வோம் என்னுடைய உள்ளத்தை காலுக்கு போட்டு மிதித்து இந்த ரமதானுடைய பத்து பொழுதும் நான் முனாஃபிக்காக இருப்பேனோ என்ற அச்சத்தில் அல்லாஹிற்கு முன்னால் நின்று தொழுது அழுது அல்லாஹு இடத்தில் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அதற்கு உதவி செய்யட்டும் அல்லாஹு ஆலமீன் என்னுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் கதனுடைய இரவை அடைந்து இந்த ரமதானுடைய முழுமையான நாட்களையும் எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களையும் பயன்படுத்துவதற்கு ஆலமீன் எமக்கு உதவி செய்யட்டும் ஷைதான் என்னுடைய நஃப்ஸ் எம்மை ஏவும் இருபத்தி ஒன்று போனால் என்ன இருபத்தி மூன்று இருக்கிறது இருபத்தி மூன்று போனால் என்ன இருபத்தி ஐந்து இருக்கிறது இருபத்தி ஐந்து போனால் என்ன இருபத்தி ஏழு இருக்கிறது இருபத்தி ஏழு போனால் இருபத்தி ஒன்பது இருக்கிறது சரி இந்த ரமதான் போனால் என்ன அடுத்த ரமதான் வரும் என்று நஃ்சியல் ஏவிக்கொண்டே வரும் கண்களை மூடி திறப்பதற்கு முன்னால் எல்லா ரமதானுடைய நாட்களும் இம்மை விட்டு கடந்து சென்றிருக்கும் அடுத்த ரமதானே அல்லாஹ் ரபுல்லாலமின் அடையக்கூடிய வாய்ப்பை எமக்கு ஏற்படுத்துவானா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது என்னுடைய இறுதி லைலத்தில் கதனுடைய இரவாக என்னுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய இரவாக கூட இது இருக்கலாம் அல்லாஹை ஆதரவு வைப்போமானால் அல்லாஹ் அபுல் இன்னும் பல ரமணானை அடையக்கூடிய வாக்கியத்தை எமக்கு தர வேண்டும் என்று வரமத்தி வர